அஸ்தினாபுரம் முப்பத்தி ஏழாவது வார்டு பகுதி தலைமை தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நடைபெற்ற பொங்கல் பரிசு தொகுப்பு பைகள் வழங்கும் விழாவில் மாவட்ட தலைவர் மின்னல்குமார் கலந்து கொண்டு பொங்கல் பரிசுகளை வழங்கினார். சென்னை அடுத்த குரோம்பேட்டை அஸ்தினாபுரம் முப்பத்தி ஏழாவது வார்டு பகுதி தலைமை தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பொங்கல் தொகுப்பு பைகள் வழங்கும் விழா நிகழ்ச்சி செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட தலைவர் மின்னல்குமார், மாவட்ட இளைஞரணி தலைவர் தினேஷ், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு ராஜகுமாரன் ஆகியோர் தலைமையில் குமரன் குன்றம் பேருந்து நிலையம் அருகே நடைபெற்றது. விழாவில் கடவுள் வாழ்த்து மற்றும் தவெக கட்சி நிர்வாகிகள் அனைவரும் கட்சியின் உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சியும், இதனைத் தொடர்ந்து ஏழை எளிய மக்கள் முன்னூறுக்கும் மேற்பட்டோருக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு பைகள் வழங்கப்பட்டன. இதில் பிரவீன்குமார், சரத்குமார், செந்தில்குமார், மதன்குமார், சாமுவேல், யோகேஷ், அகிலன், பிரகாஷ், நரேஷ்குமார், ராஜேஷ், சந்துரு, சரத்குமார், சோம்நாத், சுரேஷ் மற்றும் மகளிரணி உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
சார்பின்மை சமூக நீதி பாதையில் பயணித்து என்றும் மக்கள் நல சேவகராக கடமையை ஆற்றுவேன் என உறுதியளிக்கிறேன். ஜாதி, மதம். எம் பிரவீன்குமார், செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட மாணவர் அணி தலைவர். உட்காருங்களுக்கு பொருள் வழங்கப்படும்.
இருக்கு. டோக்கன் இருக்கவங்க மட்டும் தான் இருக்கணும். லைன்ல டோக்கன் வச்சுக்கோங்க. டோக்கன் இருக்கிறவங்க மட்டும் லைன் நில்லுங்க. டோக்கன் இருக்கிறவங்க மட்டும் லைன் நில்லுங்க.
டோக்கன் மட்டும் பத்திரமா எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிடுங்க. இப்படி வந்துருங்கம்மா, அப்படி வந்துருங்க. மேடம், கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. மக்கள் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. அம்மா, இது இங்க வா, இங்க வா, இங்க வா.
செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழகத்தின் தலைவர் அருமை சகோதரர் இரு, இரு, நீ இதுல கன்ஃபியூஸ் ஆயிடும். அடுத்ததாக சால்வை அணிவிப்பார்கள் மற்றும் இந்த மகளிர் அணி தலைவர் தலைவி. மேலும் இந்த நிகழ்ச்சியுடைய இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றால் இந்த வார்டு கழகத்தின் வட்டக்கழக தலைமை மற்றும் இளைஞரணி தலைமை நிர்வாகிகளுடைய முழு வீச்சில் வருகை தந்திருக்க மாவட்ட தலைவர்கள் சால்வை அணித்து அவர்களை கௌரவிப்பார்கள். என் தம்பிராஜா அவர்களுக்கு சால்வை அணித்து கௌரவிக்கப்படுவார்கள். அமைப்பாளர் அருமை தம்பி கே அருமை அண்ணன் கே. அடுத்ததாக இந்த நிகழ்ச்சிக்கு அசாரம் பகுதி இணைச் செயலாளர் அருமை தம்பி சந்துரு அவர்களை மேடை முப்பத்தி ஏழாவது வார்டு இளைஞரணி தலைமை ஆர் சுரேஷ் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். G Suresh, G Sundar, Vijay Ganesh, Satish ஆகிய நபர்களை விரைந்து மேடைக்கு வருமாறு.